நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் கோபம் குறையிறதுக்கான மருத்துவம். கோபம் ஏன் வருது? உள்ள முழுவதும் அதிக அளவு வேலை தொல்லை பளு எல்லாம் பார்த்து ரொம்ப கோபம் வந்து எந்த நேரமும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான மருந்து வில்வ இலை, மகிழம் பூ, நாட்டு மாட்டு பால், பன்னீர் ரோஜா, ஜாதிபத்திரி, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
கோபம் குறைய, கோபம் அடிக்கடி நிறைய வருது அப்படின்னாக்கா உள்ளுறுப்புகளில் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாக்கா அவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். நோய் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அதிக கோபங்கள் வரும். பெண்களுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கருப்பையில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, மாதவிடாய் கோளாறுகள் உள்ளவங்களுக்கு, அதிக கோளாறு இருக்கிறவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். அதே நேரத்தில் அல்சர் நோய், சிறுநீரக நோய், இருதய நோய், இப்படி கோபம் வர்றதுக்கு நிறைய உள்ளுறுப்புகளில் காரணங்கள் இருந்தால் தான் வந்து அவங்கள அறியாமலே வந்து கோபம் அதிகமாக வரும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்தணுன்னாக்கா உள்ளுறுப்புகள் வந்து சரியாகணும். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த புண்ணுக இதெல்லாம் வந்து ஆறுச்சுனாக்கா அவங்களுக்கு கோபம் அப்படின்றது வந்து தானாகவே கட்டுப்பட்டுரும். அப்போ நோயினால தான் அதிக பேருக்கு வருது. இன்னும் நிறைய பேருக்கு அதிக உணவுகள், மாமிச உணவுகள், அதிக காரங்கள், புளிப்புகள் எடுத்துக்கிறது, அவங்களுக்கும் வந்து டென்ஷன், வேலைப்பளு காரணமாக ஆஃபீஸ் வேலையை வந்து பார்த்தாங்கனாக்கா அங்கேயே விட்டுட்டு வீட்டுக்கு வர்றப்போ ரிலாக்ஸாக வராமல் இரவு நேரத்துகளில் எல்லாத்தையும் போட்டு மனசை போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்கிறது, வெளியில் சொல்ல முடியாமல் தூக்கம் இல்லாமல் இப்படி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தலைவலி வரும். அதிக டென்ஷன் ஆகணவங்களுக்கு எல்லாருக்குமே அதிக கோபங்கள் வரும். அதை குறைக்கிறதுக்கான, கோபத்தை குறைக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். மகிழம் பூ ஒரு பத்து பூ எடுத்துக்கிறணும். மகிழம் பூ நல்ல வாசமாக இருக்கும், இனிப்பு சுவை, இனிப்பு துவர்ப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கும். இது கூட சேர்ந்து ஒரு பன்னீர் ரோஜா எடுத்துக்கிறணும். வில்வ இலை ஒரு அஞ்சலை எடுத்துக்கிட்டால் போதுமானது. மூணு அரைச்சி எடுத்தது. இப்போ ஜாதிபத்திரி பொடி கூட சேர்த்துக்கிறணும். ரெண்டு சிட்டிகை அளவு கூட சேர்த்துக்கிட்டால் போதுமானது. ரெண்டு சிட்டிகை அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கூட தேவையான அளவு தேன் சேர்த்துக்கிறணும்.
இது கூட பால் நம்ம தேவையான அளவுக்கு நூறு மில்லி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், ஐம்பது மில்லி சேர்த்து குடிக்கணுன்னா குடிச்சுக்கிறலாம். துவர்ப்பாக தான் இருக்கும். துவர்ப்பு சுவை உள்ளதுனால உள்ளுக்குள்ளே இருக்கிற புண்ணுகள் வந்து சீக்கிரம் ஆறுச்சுனாக்கா அவங்களுக்கு கோவன்றது வந்து கட்டுப்படும். இந்த கோவம் தனிய வரைக்கும் ஒரு முப்பது நாளைக்கு குடிச்சிட்டே வாங்க. உணவு மாதிரி தான் மருந்து, அதனால் பயப்படவே வேண்டாம். சீக்கிரமாக அவங்களுடைய குணங்கள் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம்.
கோபம் குறையிறதுக்கான மருத்துவம் வில்வ இலை, மகிழம்பூ, பன்னீர் ரோஜா, ஜாதிபத்திரி, பால், தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே குடித்தோம்னா உள்ளே இருக்கிற ரணங்கள் குறையும், அப்படியே மூளை வந்து கொஞ்சம் புத்துணர்ச்சி ஆகும், கொஞ்ச நேரம் தூக்கம் வராமல் இருக்கும். தூங்க தூங்க கோபம் குறையும். கோபம் கொ கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா சாந்தமான குணம் வந்துடும். இல்லைன்னா பேசியே அடுத்தவங்களை கொல்லுவாங்க. சிலர் வந்து இதனாலேயே பிரிஞ்சிருக்காங்க. எந்த நேரமுமே குடும்பத்தில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குன்னு பிரிஞ்சிருவாங்க. அதெல்லாம் சரியாகணும்னா இது முக்கியமான மருந்து, கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.